அது ஒன்றும் ஆகாது.
இப்போ ட்ரோன் மூலமாக காட்டுக்கு மருந்து அடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத இப்போ டெமோ காட்டுறாங்க. அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
காஞ்சு தலையுதுங்க. ஆனால் இருந்தாலும் அரும்புல எல்லாமே காஞ்சி
இங்கே ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
போறீங்க அப்படின்னா காம்பஸ் கேலிப்ரேஷன் சொல்லி ஒன்று பண்ணணுங்க.
கேளுங்க, சொல்கிறேன்.
அது இப்போ அவங்க பண்ணுவாங்க.
சார் என்ன அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சொல்லிருக்கீங்களா? ஒருத்தர் கவனிக்க.
காம்பஸ் கேலிப்ரேஷன் எப்படின்னா, நீங்கள் வந்து புதுசாக ஒரு இடத்துக்கு வந்து ட்ரோனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு போறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அங்கத்த லொக்கேஷன் வந்து இதில் உங்கள் ட்ரோனில் வந்து மார்க் பண்ணும். அதாவது காம்பஸ் வந்து கரெக்டாக இது பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து ட்ரோனை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி காம்பஸ் கேலிப்ரேஷன் சொல்லுவாங்க இதுக்கு பேர். இது நம்ம வந்து காம்பஸ் கேலிப்ரேஷன் பண்ணுவோம்.
ஏரியாவுக்கு ஒரு டைம்ங்களா இல்லை இந்த ஃபீல்டுக்கு?
ஏரியாவுக்கு ஒரு டைம். அதாவது இப்போ நம்ம கோயம்புத்தூர் போது நம்ம ஆல்ரெடி பண்ணியிருப்போம் அங்கத்த காம்பஸ் கேலிப்ரேஷன் கோயம்புத்தூர் ரேடியஸ்.
இப்போ இந்த கொடுமுடிக்கும் இந்த ஒரு பக்கம்
புதுசாக ஒரு ஏரியாவுக்கு போனால், ஒரு ஏரியாவுக்கு போனால் அதான் அதான்.
புதுசாக ஒரு ஏரியாவுக்கு போகும்போது நீங்கள் கண்டிப்பாக பண்ணி ஆகணும்.
இப்போ அந்த மொபைலை வந்து 8 மாதிரி தான் பண்ணுறாங்களே சார், ஜிபிஎஸ் அது மாதிரி.
மறுபடியும் போனால் வேண்டியது இல்லைங்க
அதே சேம் தாங்க. அதுக்கு வந்து
சார். ரெண்டாவது டைம் போனால் தேவையில்லைங்க. அந்த ஒரு டைம்
தேவையில்லைங்க. நீங்கள் ஒரு தோட்டத்துக்கு ஒரு டைம் அடிச்சிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இதில் சேவ் ஆயிரும். நீங்கள் அடுத்த டைம் போயிட்டு நீங்கள் அந்த
இது என்ன பர்பஸ்க்காக அந்த மாதிரி பண்ணுறதுங்க?
இது வந்து ஆக்சுவலாக வந்து சேட்டலைட் வந்து, ஏன்னா இது வந்து சேட்டலைட்லாம் கனெக்ட் ஆகுங்க. ஸோ ரிமோட்டுக்கும் சேட்டலைட்டுக்கு எல்லாம் கனெக்ஷன் கரெக்டாக இருக்குங்க. நம்ம கேலிப்ரேட் பண்ணிப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் கேலிப்ரேஷன் இருக்கா, நிறைய இருக்குது. ரிமோட் கேலிப்ரேஷன் வந்து நீங்கள் ஒரு டைம் பண்ணால் போதும். அது வந்து ரிமோட்டும் ட்ரோனையும் கனெக்ட் பண்ணுறது.
என்ன ரீசன் கேட்டால் தானே தெரியும் நம்மளுக்கு. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நினச்சிட்டு
ஒன்று வாங்கிடலாமா? நம்ம பெரிய
ஆனால் நம்ம இப்போ எந்த ஃபீல்டில் போயிட்டு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோன்னா, இப்போ எக்ஸாம்பிள் இதுனா நம்ம வந்து அந்தந்த அந்தந்த கார்னரில் போயிட்டு நம்ம மார்க் பண்ணிடணும்.
பயங்கரமாக ஸ்கிட் பண்ணுறானுங்க ட்ரோன் எல்லாம் பறக்கிறதுக்கு.
இங்கே ஸ்க்ரீன் இருக்குது.
இங்கே கொண்டு வாங்க, கொஞ்சம் கிட்ட வந்து.
இங்கே வாங்க, நிழலுக்கு வாங்க.
அவனுக்கு என்னென்னா, இப்படி போய் வெயில் எல்லாம் இங்கே வேலை செய்ய முடியாது.
கம்முன்னு ஒரு இது மாதிரி நிழல்ல நின்றுக்கிட்டே ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
ஒரு ஏசி போட்டு ஏசியில் உட்காந்துக்கிட்டு.
பாரு.
வேறு ஞாபகம் அடிச்சுட்டு வந்தேன்னா ஐயோ.
அவங்க நம்ம அடிச்சா தெரியாது, அது பாட்டுக்கு இந்த ஆட்டுக்குட்டி ஏதோ காய்ச்சல் கீச்சல் கிடந்ததுன்னா மாட்டிக்குங்க.
ஆ இல்லை, எல்லாத்துக்கும் இருக்குது. காய் செடி பக்கத்தில் வந்து காய் செடி இருந்தாலுமே பாதிக்கும். எல்லா விஷயமும் இருக்குது.
ஆனால் ட்ரோன் நிற்கும் போது மருந்து அடிக்காதுங்கண்ணா. ஏன்னா ட்ரோன் நின்றுட்டு இருக்குன்னா அந்த இடத்துல அதிக மருந்து அடித்தா செடி வந்து இதாயிரும் இல்லைங்களா? ஆனால் நம்ம ட்ரோன் நிற்கும் போது மருந்து எதுவும் வராது வெளியே. நம்ம ட்ரோனை மூவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து மருந்து வெளியே வரும். மூவ் பண்ணுற மாதிரி வருதுங்களா மருந்து? அதான்.
நின்றுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக
ஸ்டாப் ஆனால் நின்றுடணும். ஏன்னா அந்த இடத்துல அதிகமாக மருந்து அடித்தா செடி இதாயிரும் இல்லையா?
நீங்கள் காடு பாருங்க, இங்கே கிலோ தண்ணி காடு.
Battery voltage 45.7, altitude 3.4. Battery voltage 45.7, altitude 3.4. Battery voltage 45.6, altitude 3.3.
நம்ம மருந்து அடிக்கிற அளவுக்கு தான் நமக்கு சம்பளமாக இருக்கும்.
Battery voltage 45.7, altitude 3.7.
அந்த காலத்துல போய் அதான்
Battery voltage 45.7, altitude 3.6. Battery voltage 45.6,
ஆனால் இப்போ அப்டக்கல் அவாய்டுன்னு சொன்னாங்க இல்லைங்களா? இது முன்னாடி ஏதாவது மரங்கள் இருந்தால் அதுக்கு மேலே போகாதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா?
ஹலோ.
அதுதான் பாருங்க. நான் இப்போ வந்து அந்த சென்சார் வந்து நான் ஆன் பண்ணிருக்கேங்க. நான் என்ன தான் கொடுத்தாலும் முன்னாடி போகாது பாருங்க. அதுக்கு அந்தாட்ட நான் என்ன தான் ஃபார்வர்டு கொடுத்தாலும் அது போகாது பாருங்க. கொடுக்குறேன், போகலை பார்த்தீங்களா? சேஃப்காகங்க.
தெரியும் தெரியும். மேனுவல் மேனுவல் கொடுங்க.
சரி.
ஒர்க் மோட்ல ஆட்டிடியூட் மோட்ல இருந்தா வராது.
நாளைக்கு ஏற்றுறேங்க. இதில் அந்த
பம்ப் ஆன் பண்ணுங்க.
இந்த ஹைட்டில் விட்டு என்ன வரது போகிறதா இருந்தால் போகும். அதான் 50 மீட்டர் வரைக்கும் முடியாது.